18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போறோம்?
இன்னைக்கு நம்ம கூட ஒரு சிறப்பு விருந்தினர் ஒருத்தர் இருக்காரு. அந்த சிறப்பு விருந்தினரை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். அவர் சிரிப்பே தமிழ்நாடு மக்களுக்கு வந்து அவ்வளோ பரிச்சயமான ஒரு சிரிப்பு. அவங்க அந்த சிரிப்பு சிரிச்சாரு இப்ப மக்களுக்கு தெரிஞ்சிடும். ஐயா, அவங்க சிரிப்பை கொஞ்சம் சிரிச்சுக்காருங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
யாரும் தெரிஞ்சிருக்கு, நம்முடைய அதிபர் சீமான் அவர்கள் பற்றி தான் நீங்க பேட்டி எடுக்க போறோம். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் வந்து நிறைய இருக்குது, வாங்க கேட்கலாம்.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க.
ஐயா, சுற்றுப்பயணம் முடிஞ்சிச்சாயா?
தம்பி, இப்போ நான் பார்த்தீங்கன்னா அண்ணன் கூட நான் ஒரு டைம் போயிட்டு இருந்தேன். அண்ணன் கூட போயிட்டு இருந்து நம்ம அண்ணன் தம்பி, வேற யாரு? அண்ணன் கூட போயிட்டு அண்ணன் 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 நெஞ்சில் அணைச்சிக்கிட்டாரு. பார்த்தோம், நெஞ்சில் அணைச்சிக்கிட்டு, ஆமா நெஞ்சில் அணைச்சிக்கிட்டு அண்ணா வந்து தம்பி நெஞ்சில் அணைச்சிக்கிட்டு அவர் கொடுத்து வச்ச ஆமா கறியெல்லாம் எனக்கு நெஞ்சு ஊட்டி விட்டு
இந்த ஆமா குஞ்சு அவிச்சு வச்சிருக்கீங்களே,
பூனை குஞ்ச பொரிச்சு வச்சிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்வா இருந்த தருணங்கள் தம்பி. அதை நான் நினைச்சாலே எனக்கு நல்லா கண்ணில் அழுகையா வந்துடும் இப்போ நினைச்சாலுமே. ஆனா அந்த அண்ணன் கொடுத்த வீரம் தான் இன்னும் என் மனசுக்குள்ள அப்படியே இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா ஐயா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தம்பி, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
மனைவிகள் எப்படி இருக்காங்க?
என்ன தம்பி, மனைவிகளா?
மனைவிகள் அப்ப பல ஏங்க இப்படி கேக்குறீங்க?
ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
சமீப காலமா வந்து ஆடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அது அது நீங்க பேசின ஆடியோ, அது வந்து உண்மையான ஆடியோவானா அது எப்படின்னா அது?
தம்பி, இப்ப பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல 1008 பிரச்சனை இருக்கும். ஏன் தம்பி, நான் வந்து ஒரு கடும் கோபக்காரன், கடும் பாசக்காரன், மக்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
இது எங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை. நான் இஷ்டம் இருந்தா வேலை செய்ய பிடிக்கல போயிட்டாரு, அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, ஒரே நிமிஷம் ஐயா, பிசுறு ஏதோ இருக்கு.
தம்பி தம்பி, அந்த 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 பிரச்சனை பத்தி ஞாபகப்படுத்தாதீங்க.
உன்னால நம்ம குடும்ப மானமே சந்திச்சிருக்குதுடா.
உங்களுக்கு காளியம்மனுக்கு என்னதான் இஷ்யூ, என்னதான் பிரச்சனை?
தம்பி, என்ன பண்ணனா இப்ப நம்மள மீறி அரசியல் பண்றாங்க தம்பி, அதுதான் தம்பி பிரச்சனையே.
விடுவோமா நாங்க விரட்டி வந்துட்டோம்ல.
இப்ப நம்மள மீறி ஒரு கூட்டத்தை கூட்டி நம்மளுக்கே ஆப்போசிட்டா வராங்க தம்பி. நம்மள
நீங்க கலெக்ட் பண்றதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி கலெக்ட் பண்றாங்க.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
அதுக்காக நீங்க உங்க கட்சியில ஒரு முக்கியமான ஒரு பிரமுகரை பார்த்து அவங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு வேட்பாளர், அவங்கள பார்த்து பிசிறு மசுறு அப்படின்னு சொல்றீங்க. இது என்னங்க ஐயா? இதுதான் வந்து தமிழர்களோட கலாச்சாரமா?
தம்பிகளே, இது வந்து எனக்கு என்ன சொல்ல புரியுதுன்னா, இது எங்க கட்சி, எங்க குடும்பம்,
இப்படி ஒரு கேடு கெட்ட ஈத்திர குடும்பத்தை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல.
எங்க கொள்கை, எங்க கோட்பாடு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வேலை செஞ்சு முடியலன்னா போய்கிட்டே இரு.
நான் புறப்படுறேன்.
எது போறியா? எப்பா நீ இருக்கின்ற தைரியத்துல தான் லாரி கூட வாங்கலாம்னு கமிட் பண்ணிருக்க. நீ பாட்டு போறேன்னு இருக்க.
இல்ல முதலாளி, நான் இருந்தா உங்களுக்கு பிரச்சனை.
நீ இல்லைன்னா தான் எனக்கு பிரச்சனை.
மக்கள் கொள்கை சொல்லுங்க தயவு செஞ்சு.
நம்ம கொள்கை என்னன்னா தம்பி, தமிழ் தேசியம். நம்ம தேசியமே எப்பயுமே தமிழர்கள் தான். தமிழர்கள் தான் எங்கேயுமே இருக்கணும், எதுலையுமே இருக்கணும். புரியுதுங்களா?
ஐயா, உங்க மாமனார் யாரு?
தம்பி? இப்ப வந்து பாத்தீங்கன்னா,
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எங்க தமிழர்கள் முப்பாட்டர்கள்லாம் இருந்தாங்க.
ஐயா, உங்க மாமனார் கிட்ட முப்பாட்டு இருக்குது. ராஜா சொல்றேன்னு ராஜா பாண்டிய வீர
ஏங்க, பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப்படா பேசுங்க.
தம்பி கல்வெட்டுல வேற இருக்கு தம்பி, சொல்றேன் தம்பி, பொறுமை கேளுங்க. உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
உங்களுக்கு தான்
சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு
பேசல.
எந்த டிவி நீ?
சன் தமிழ்நாடு வந்து எப்பயுமே வந்து முன்தங்கிய மாநிலமா இருக்கு. கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, தமிழ்நாடு மாதிரி ஒரு முன்தங்கிய மாநிலமே கிடையாது. உலக அளவுல வந்து இந்திய அளவுல வந்து ஜிடிபி குரோத்ல வந்து தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. மகாராஷ்டிரா முதல் இடத்துல இருக்குன்னா தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. இப்படி வந்து எல்லாத்துலயுமே முதல் 3 இடங்கள்ல இருக்க தமிழ்நாடை பார்த்து நீங்க எப்படிதான் திராவிடம் அழிச்சிச்சு, திராவிடம் அழிச்சு, திராவிடம் அழிச்சு சொல்லிட்டே இருக்கீங்க?
எல்லாரும் தொன்று தொட்டு சொல்றத சொன்ன
98 99.
தம்பி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஆட்சியில வந்து இப்ப இந்த நீட்ல எடுத்துட்டு வராங்கல்ல, நீ ஆட்சியில வந்து தம்பி நீட்டு வேற எங்கேயாவது போய் நீட்டு.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
இந்தி ஓரமா உட்காரு குந்தி.
ஐயா, அவ்வளவு இருக்குதா?
ஐயா, உங்களுக்கு அறிவு மயிறு எல்லாம் இருக்குதா?
தம்பி பின்ன என்னங்க ஐயா?
யாருன்னா ஒருத்தன் கேட்பாங்கல்ல, ஏன்னா கல்வி வந்து தேசிய பட்டியல இருக்கு. நீங்க மாதிரி நீட்டு வேற எங்கன்னா போய் நீட்டுனா உங்களை நீட்டி விட்டுருவாங்க ஐயா.
இப்ப வந்து பாருங்க, இப்ப கவர்னர் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, நம்ம கிட்ட நம்ம ஆட்சியில அதை பேச முடியாது ராஜா. பூட்டை போட்டு சாவி எடுத்துட்டு வந்துருவேன்.
எடுத்துட்டு வந்துடுவீங்க.
பூட்டை போட்டு சாவி எடுத்துட்டு வந்துருவேன். யார் சம்பளத்தை வாங்குற நீ?
இங்க இந்தியால ஒரு லா ஒண்ணு இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் வேற தம்பி, நான் தான் தம்பி பிரதமரே, அதிபரே நான் தான்.
அப்படியா? சரிங்க சரிங்க.
பேச முடியும்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அப்ப தமிழ்நாட்டுல நீங்க ஆட்சி கொண்டீங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்திய தேசத்துக்குள்ள வராது.
பச்சை மட்டை எடுத்து உருவி உருவி விட்டுரு ராஜா. இது யார் ஆட்சி நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
அண்ணா,
எவனும் பண்ண முடியாது.
இங்க வா.
வீட்டுல நீங்க என்ன மொழி பேசுறீங்க?
வீட்டுல தம்பி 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 என் தம்பி நான் முக்கியமான விஷயம் சொல்லிக்க வரேன்.
இல்ல, இப்ப அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆந்திராவில வந்ததா சொல்லி பேசப்படுறாங்க. அப்ப வீட்டுல என்ன மொழி சொல்லி கொடுக்குறீங்க? உங்க
என் பையன் மாவீரன் என்ன படிக்கிறானா, அவன் ஆங்கிலம் இருக்கிறான்.
டேய் குரா குரா,
ஒண்ணு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நீங்க தெளிவா தெளிவா புரிஞ்சுக்கணும். அவன் வந்து இங்கிலீஷ் கட்டுறதான் தப்பு, அவன் ஆங்கிலம் கற்கிறான், அதுல என்ன தவறு இருக்கு? ஆங்கிலமே தமிழ்ல தானே கற்கிறான்.
இங்கிலீஷ் வேற ஆங்கிலம் வேற.
தம்பி, நாங்க இங்கிலீஷ்லயும் தமிழ்ல தான் படிக்க வைப்போம். இங்கிலீஷ்னு படிச்சாலும் தப்பு, அது நாங்க தமிழ்ல திருத்தி ஆங்கிலம் படிக்கிறோம்ல, அது என்ன தப்பு?
நீங்க நினைக்கலாம் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஐயா சரி, இந்த குடும்ப அரசியல் எல்லாம் சொல்றாங்களே, இப்ப கூட உதயநிதி கூட துணை முதலமைச்சர் தரதா, இதை பத்தி உங்களுக்கு புரியுது?
குடும்ப அரசியல் பத்தி, குடும்ப அரசியல் மட்டும் தப்பு தம்பி. தம்பி இந்த போன் அது பொதுச் செயலாளர் தான் நான் போட்டிருக்கேன்.
ஐயா யாரா?
இல்ல இல்ல இல்ல, குடும்ப அரசியல் முற்றிலும் தவறு தம்பி. குடும்ப அரசியல் நாங்க ஒரு தம்பி தம்பி அது வேற தம்பி, அது வேற விஷயம்.
சட்ட ஆலோசகர்
குடும்ப அரசியல் நாங்க முற்றிலும் தவறு. இப்ப உங்களோட குடி உங்களுக்கு தப்பு படிப்படியா வந்தோம்னா நாங்க என்ன பண்றது?
அந்நியார் பிறந்த வீடு ஆந்திராவாக இருந்தாலும் புகுந்த வீடு தமிழ்நாடு. ஆகவே இவர் ஒரு தமிழச்சி. தமிழச்சி.
கும்பிடு கும்பிடு கும்பிட்டு வை.
ஆந்திரால இருந்து வந்தா எப்படா மரத்தை முழிச்சு கூசாம புழுவுறான் இவனும்.
எஜுகேஷன் பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
கல்வி தான் தம்பி பண்றோம். கல்வி வந்து எல்லாருமே வந்து டாக்டர் படிச்சா யார் ஊசி போடுறது, யார் பேஷண்ட் ஆகுறது?
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
இல்ல உன்னை இப்படியே மிதிக்கலாமா இல்ல ஓட விட்டு மிதிக்கலாமான்னு பாக்குறேன்.
மிதிக்க போ.
உங்க பையன் உங்க பையனை பேஷண்ட் ஆகு, உங்க பொண்டாட்டி பேஷண்ட் ஆகு, உங்க மாமனார் பேஷண்ட் ஆகு, என்ன பொதுமக்கள் வந்து பேஷண்ட் ஆகு பேஷண்ட் ஆகு.
கம்பவுண்டர் யார் ஆகுறது?
ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
வரலையா? அது சிறந்த ஐடியா இருக்கு. படிப்பு வரலையா? டேய் நீ ஊர் சுத்தி வேடா, அந்த ஊருக்கு போவியா, சேலத்துக்கு போவியா, நல்லா போ.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அவனுக்கு 1 லட்சம்.
முதல்ல படிப்பு வாய்ப்பு.
1 லட்சம் அதை சொல்லுங்க, வந்தா 1 லட்சம் என்ன வாங்கிடுவீங்க அவரு?
தம்பி அவன் அந்த ஊர் சொல்றானா, இந்த ஊர் சுத்துறானா, ஊர் சுத்ததான் பிடிச்சிருக்கா, படிப்பு வரலையா, ஊர் ஊரா சுத்துறியா, இந்தா டேய் நீ டூரிஸ்ட் கைட்ரா, மாசம் 1 லட்சம் சம்பளம்டா.
ஐயோ
தம்பி
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
எத்தனை டூரிஸ்ட் கைடு, எத்தனை டூரிஸ்ட் கைடு உருவாக்குவீங்க தமிழ்நாட்டுல?
உனக்கு எது விருப்பம் இருக்காது போ. படிப்பு தான் முக்கியம் அவசியம் இல்லை தம்பிங்க. ஒரு பெரும் மாட்டு பண்ண அமைக்கலான் இருக்கு தம்பி. தமிழக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இப்ப வறண்டு போயிட்டு இருக்க தமிழ்நாட்டுக்கு ஒரு பச்சை போர்வை கொண்டு மூடலான்னு இருக்கும் தம்பி. நம்ம பச்சை போர்வை பசுமையாகலான் இருக்கும் தம்பி.
மூடி
தெரியுமா தெரியாதா? விவசாயி.
ஓ அப்படி.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
விவசாய சின்னமே உங்கள்ட்ட இப்ப கை மிதிச்ச 10 லட்சம் 6 லட்சம் தான் சொல்றாங்க. என்ன
இன்னொரு சின்ன வந்து தம்பி, விவசாயியை மீட்டெடுப்போம், விவசாயிகளையும் மீட்டெடுப்போம்.
ஒரு பண்ண வேணாம் எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
சரி,
2009ல நீங்க போரோட இறுதியில நிறைய தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்புறம் தமிழ் தேசியம் வந்து ரொம்ப ஒரு அடுத்த படிநிலைக்கு போச்சு. அந்த டைம்ல நீங்க எங்கேயா இருந்தீங்க?
போருக்கு நடுவுல களத்துல தான் நின்று நானு.
விஜயலட்சுமி அந்த பெட்ரூம்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
இல்ல
கள்ளம் எந்த காலம் தெரியும்?
போர் களத்துல அங்க அண்ணனுக்கு துணையா நின்றுருந்தேன்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
ஹலோ, நான் தான்ப்பா உங்க புள்ள.
யாரா நீ? புள்ளையா? ரேவதி அப்பா. வசந்தி பிள்ளையா? அப்பா. கௌசல்யா பிள்ளையாடா? அப்பா. என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா, போடா.
அட பிளே பாய் மா.
அந்த அண்ணியை பத்தி கட்டினோன்னே அன்னிக்கு ஒரு பாடல்.
பாருங்கய்யா.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேர சொல்லு ரோசாப்பூ, காத்தில் ஆடோ மழையாக உன் பாட்டு மட்டும் துணையாக.
மழை பெஞ்சா தானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம்தான். பாறை மேல பூத்தி இருப்பேன், கையில் ரக போல சேர்ந்து இருப்பேன்.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுன பார்த்தே இல்லப்பா. அண்ணா அந்த போயிட்டு பேசு.
போடா.
ஆமா, உன் வேலை முடிஞ்சு கழட்டி விட்டுருவே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.